அனைவருக்கும் terkattiman ராதாவின் வணக்கங்கள். இன்னைக்கு என்ன தகவல் பார்த்தீங்கன்னா, அதாவது நான் வந்து சமத்துவவாதி, சாதி ஒழிப்பாளர், முற்போக்குவாதிகள் அப்படின்ற போர்வையில தெரியக்கூடிய சாதி வெறிகளை பத்தி இந்த காணொலியில பார்க்க போறோம். என்னன்னா, சமீபத்துல வந்து ஆசிய அணிகளுக்கான விளையாட்டு போட்டி நடந்த அந்த பக்ரைன்ல உங்களுக்கு எல்லாம் தெரியும். அதுல இந்தியாவை சேர்ந்த மகளிர் அணி தங்கம் வென்றது, ஆடவர் அணி தங்கம் தங்கம் வென்றது. அதுல தமிழகத்தை சேர்ந்த ஆஹ் ரெண்டு பேரும் ரொம்ப சிறப்பாக விளையாண்டாங்க. ஒன்று தங்கை கார்த்திகா ஒன்று, தம்பி அபினேஷ் மோகன்தாஸ் ஒன்று. ரெண்டு பேருமே தங்கம் வென்று தமிழ்நாட்டுக்கு வராங்க. ஆனா அரசு வந்து தங்கைக்கு இருபத்தஞ்சு லட்சம், தம்பி அபினேஷுக்கு இருபத்தஞ்சு லட்சம் வந்து முதலமைச்சர் வந்து அறிவிச்சாங்க. நம்ம எல்லாரும் என்ன கேட்டோம், ஏயா உங்க சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர் குகேஷ்க்கு மட்டும் அஞ்சு கோடி கொடுத்தீங்க, எங்க த நாங்க என்ன தமிழர் என்ன இழிச்சாங்களா, எங்களுக்கு காசு ஏற்றி கொடுங்க, நிதி உதவி ஏற்றி கொடுங்க அப்ப நம்ம எல்லாரும் சண்டை போட்டோம். ஆஹ் அப்படி இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா எதிர்கட்சி தலைவர் வந்து ஆளுக்கு இவங்களுக்கு ஒரு லட்சம், தம்பிக்கு ஒரு லட்சம் அறிவிச்சாங்க. அதே மாதிரி அண்ணன் திருமாவளவன் வந்து போய் ரெண்டு பேர்த்தையும் சந்திச்சாரு, ரெண்டு பேர்த்தையும் சந்திச்சாரு. அண்ணன் திருமாவளவனுக்கு வந்து இந்த விஷயத்துல பாராட்டி ஆகணும். ஏன்னா அவர் ரெண்டு பேர்த்தையும் சந்திச்சாரு, ரெண்டு பேர்த்துக்கும் ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் கொடுத்துட்டு ஆஹ் ஆஹ் ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு கோடியா ஏத்தி கொடுங்க அப்படின்ற ஒரு கோரிக்கை வச்சாரு. ரெண்டு பேர்த்துக்கும் நிதி உதவி, தம்பிக்கும் ஒரு கோடி கொடுங்க, தங்கச்சிக்கும் ஒரு கோடி கொடுங்க அப்படின்ற கோரிக்கை வச்சாரு. அந்த விஷயத்துல அண்ணனை வந்து பாராட்டி ஆகணும். அப்புறம் பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் தான் வந்து டுவி சுவிஸ் இருக்கு. என்னன்னா முடிஞ்சு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய போராளிகள், புரட்சியாளர்கள், சமூக பாதுகாவலர் அப்படின்னு சொல்லி தரக்கூடிய அண்ணன் மாரி செல்வராஜ் போய் தங்கச்சியை பார்த்து வாழ்த்துக்கள்லாம் சொல்லி பத்து லட்சம் நிதியுதவி கொடுத்திருக்காரு. அண்ணனே மிகப்பெரிய சாதி ஒழிப்பாளராச்சு. ஏன் அங்கிட்டு இருக்கக்கூடிய, அதாவது நீங்க சொல்லக்கூடிய சோகால் ஒடுக்கப்பட்டவர் அப்படின்ற போர்வையில பார்த்தா, அப்படின்ற பார்வையில பார்த்தா தங்கையினுடைய பின்னணி என்ன? அதாவது உங்க ரெண்டுத்துக்கு என்ன அப்படின்னா, தங்கை வந்து பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர், பட்டியல் சமூகத்தை சேராதவர் அபினேஷ் மோகன்தாஸ். ஆனா ரெண்டுடைய குடும்ப பொருளாதாரமும் குடும்ப பின்னணியும் ஒரே சேம் தான். இவர்கள் இவங்களாச்சும் பட்டியல பட்டிக்க இதுல பட்டணத்துல வாழ்ந்தவங்க. அவர் மிகப்பெரிய ஒரு குக்கிராமமா இருக்கு. அதுலயும் வந்து அவர் தங்க அப்பாவை இழந்தவர், அவரோட தந்தை இல்லை. அப்படிப்பட்ட சூழலை வந்து அவர் வெற்றி பெற்றிருக்காரு. அவருக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்ல. சரி, அவருக்கு நீங்க நிதியுதவி கொடுத்தீங்களா? இல்ல. அதே மாதிரி அண்ணன் ரஞ்சித் அவர்கள் வந்து தங்கைக்கு வாழ்த்து சொன்னாரு, அவருக்கு வாழ்த்து சொல்லல. அதே மாதிரி நிறைய சிபிஎம், ஆஹ் திருமுருகன் காந்தி, இப்படி நிறைய கட்சிகள் வந்து தங்கச்சியை மட்டுமே ப்ரொமோட் பண்ணி நேர பார்த்தாங்க. அதுக்கு பின்னாடி என்ன அரசியல் இருக்குன்னு அப்புறம் பார்ப்போம். இப்ப அதெல்லாம் புரிஞ்சுக்கிறீங்க. இந்த காணொலி பார்க்கக்கூடியவங்க தங்கச்சிக்கு ஏன் வாழ்த்துக்கள் சொன்னீங்க, தங்கச்சிக்கு ஏன் ப்ரொமோட் பண்ணுனீங்க அப்படின்ற கேள்வியில என்னது, நீங்க பேசக்கூடிய சமூக நீதி, சமத்துவம். எங்களை போன்ற நாங்க என்ன சொல்றோம், சுயசாதி நட்பு, புரசாதி, சுயசாதி பற்று, புரசாதி நட்பு அப்படின்னு சொல்றோம். அப்ப எங்களை போன்றவர்கள் பேசணும் நீங்க சொல்லிக்கலாம், உங்க ஜாதிக்காண்டி நீங்க பேசுனீங்கப்பா அப்படின்னு. அப்ப நீங்க பேசுற என்ன சமூக நீதி, சமத்துவம், சகோதரத்துவம் அனைத்தையும் சமமா பாரு அப்படின்னு பேசக்கூடிய உங்ககிட்ட தான், நீ அனைத்தையும் மனிதனா மனிதனா பாரு அப்படின்னு சொல்லக்கூடிய உங்ககிட்ட தான் நான் கேள்வி கேட்கிறேன். ஏன் வந்து தங்க ரெண்டு பேர்த்தையும் நீ மனிதனா பார்க்கல, இவங்களுக்கு பத்து லட்சம் கொடுத்த மாரி செல்வராஜ் ஏன் தம்பிக்கு கொடுக்கல அப்படின்றது நம்ம கேள்வியா இருக்கு. அதே மாதிரி நிறைய கோரிக்கை வச்சாங்க. இந்த தங்கச்சிக்கு தான் வந்து நிறைய பேர் வந்து வீடு வேணும், அரசு வேலைன்னு சொல்லி கோரிக்கை வச்சாங்களே தவிர தம்பிக்கு யாருமே கேட்கல. இப்ப இங்க த தலித்து செயற்பாட்டாளர்கள் நிறைய இருக்காங்க தமிழ்நாட்டுல. வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஆர்டிஸ்ட் இருக்கு, செயற்பாடுகள் இருக்கனால தங்கச்சிக்கு நிறைய கோரிக்கைகள் வச்சு அழுத்தம் கொடுத்தனால இப்ப அரசு வந்து கொடுத்துட்டாங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மாநகராட்சி சார்பா பத்து லட்சம் அஞ்சு லட்சம், அது போக அரசு வேலை, அது போக வீடு கட்டி தரதா சொல்லி இப்போ வாக்குறுதி கொடுத்தாங்க. ஆனா இங்க வந்து ரெண்டு பேரும் ஒரே பின்னணி கொண்டவங்க தான், ஒடுக்கப்பட்டவர் தான் இவரும். ஆனா அவர் பட்டியல் இல்லாத சமூகம் இல்லாத ஒரே காரணத்துக்காண்டி அவர் புறக்கணிக்கப்படுவது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்றத நான் கேட்கக்கூடிய கேள்வி. ஏன் அவங்க இவர் இங்க மாநகராட்சி சார்பா அஞ்சு லட்சம் கொடுத்துருக்கீங்க, அங்க மாநகராட்சி சார்பா கொடுத்துருக்கலாமே, அவருக்கு வீடு கட்டி கொடுக்கலாமே, அவருக்கு அரசு வேலை யாரும் கொடுக்குறீங்க, கோரிக்கை வைக்கல நீங்க, குறைஞ்சபட்சம் ரெண்டு பேருமே தங்கம் வாங்கிட்டு வந்தவங்க வந்தவங்க தானே. இந்த பார்வை ஏன் ஒரு ஒண்ணு ஒரு கண்ணில் சுண்ணாம்பு, ஒரு கண்ணில் ஆஹ் இது ஒரு மூணு சொல்ல ஒரு கண்ணில் வெள்ளை ஒரு கண்ணில் சுண்ணாம்பு ஏன் இதை வைக்கிறீங்க அப்படின்னு நம்ம கேள்வி கேட்க. இதுல என்னன்னா, இந்த ஓபிசி மக்களுக்கு இதுதாங்க ஒரு பிரச்சனை. இங்க வந்து என்ன ஒரு பிரச்சனை என்ன ஒரு பிரச்சனை தமிழ்நாட்டுல செட்டப் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா, முன்னாடிலாம் அரசியல் வந்து ஆஹ் திராவிடர் ஆரியர் அப்படின்னு இருந்துச்சு. இப்ப அதெல்லாம் இல்ல, தலித் தலித் அல்லாதவர் அப்படின்றதுக்கான ஒரு செட்டப் நடந்துகிட்டு இருக்கு. தொடர்ந்து பாத்தீங்கன்னா படங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை நடந்துச்சுன்னா தலித் மக்களுக்கு ஒரு பிரச்சனை, அதாவது தலித்னா சில நண்பர்கள் வந்து என்னப்பா அப்படி சொல்றீங்க கேட்கறீங்க, தலித்துன்றது இன்னைக்கு அரசியல் சொல்லா இருக்குங்க. அதாவது தலித் என்ற சொல்லும் பட்டியல் அப்படின்ற சொல்லும் ஒரு குறி, அதாவது ஷெட்யூல் ஸ்கேல் மக்களை குறிப்பதற்காக பயன்படுத்தப்படுது. ஆனா அவங்கள மட்டும் தான் குறிக்குதானே அது இல்லை, அவங்கள குறிப்பதற்காக பயன்படுத்துறாங்க ஒரு அரசியல் சொல்லு. அதனால அந்த சொல்ல பயன்படுத்த வேண்டியிருக்கு, தப்பா நினைச்சுக்கிறாதீங்க. ஆஹ் பட்டியல் சமூக மக்களுக்கு ஒரு பிரச்சனை எல்லாரும் வாய் வாய்ஸ் கொடுக்குறாங்க, குரல் கொடுக்குறாங்க. ஆனா இதே பட்டியல் சமூகம் அல்லாத ஒருத்தருக்கு பிரச்சனை யாருமே குரல் கொடுக்கல. சமீபத்துல மேலூர் ராம் பிரசாத் அப்படின்ற அடிச்சு கொல்லப்பட்டாரு, யாருக்குமே தெரியாது, நடந்துச்சுன்னா கூட தெரியாது, அனாதை பணமா போய் சேர்ந்துட்டாப்புல. அதே எங்க கவினுக்கு நடந்தா எல்லாரும் கொதிக்கிறீங்க. அப்ப இதுதான் வந்து அதாவது உங்களுக்கு உங்க மனநிலை எப்படி இருக்குன்னா, ஒரு பட்டியல் சமூக மக்களுக்கு ஒரு பிரச்சனை நம்ம குரல் கொடுத்தோம்னா நீங்க வந்து ஒரு புரட்சியாளன், நம்மளுக்கு வந்து ஒரு புரட்சியாளன் முகத்தை இருக்கிற உங்களுக்கு கிடைக்குது, ஒரு என்ன சொல்ல பேர் கிடைக்குதுல, பட்டியல் சமூக மக்களுக்காண்டி குரல் கொடுத்தாருப்பா, இவர் வந்து ரொம்ப நல்லவர்ப்பா, இவர் வந்து புரட்சியாளர்ப்பா அப்படின்னா. அதே பட்டியல் சமூக மக்கள் அல்லாதவருக்கு ஒரு குரல் கொடுத்தா உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து எந்த பேரும் கிடைக்கிறதில்ல பாருங்க. உங்களுக்கு சாதி, எங்களை போன்றவங்களுக்கு என்ன கிடைக்குது, குரல் கொடுத்தா அவங்களுக்கு மேல குரல் கொடுத்தா சாதி வெறியன். அதை பத்தி எங்களுக்கு ஒண்ணும் இல்லை. ஆனா யாரு சாதி வெறியன், யாரோ எங்களை போன்ற சுயசாதி பற்று பிரசாந்த் நட்பு அப்படின்னு வர்ற வரைக்கும் பிரச்சனை இல்லைங்க. இது நம்ம ஏன் இந்த கேள்வி கேட்கறேன்னா, நீ பேசுறது சமத்துவம், சமூக நீதி, சாதி ஒழிப்பு எல்லாம் பேசிட்டு உன் ஜாதிக்காரன். இப்ப நம்ம அனிதா இருந்தாங்க தங்கை, நம்ம எல்லாரும் அனிதாவை தமிழச்சியா பார்த்தோம், இவங்க த தலித்தா பார்த்தாங்க. அதே மாதிரி இவங்க ரெண்டு செஞ்சிருந்தாங்க, நம்ம எல்லாரும் இந்தியர் இந்தியரா பார்த்தோம், அல்லது தமிழன் தமிழச்சியா பார்த்தோம். ஆனா இவங்க தலித் தலித் அல்லாதன்னு பாக்குறாங்க. இப்ப யாரு சாதி வெறியன், யாரு பிரிவினை பேசுறா அப்படின்றத நீங்க இந்த காணொலி பார்க்கக்கூடிய உறவுகள் நீங்க பாருங்க. இப்ப என் மனசுக்குள்ள தோணுச்சு, நான் பாக்குற அரசியலை வச்சு, நான் கவனிக்கிற அரசியலை வச்சு, இங்க கூடிய மீடியாக்கள் பேசின வச்சு யாருக்கு ப்ரொமோட் அதிகமா கொடுத்தாங்க, இங்க தங்கை இப்ப கார்த்தியாவுக்கு கொடுத்த ப்ரொமோஷன், அவங்களுக்கு கொடுத்த பேட்டிகள், அவங்க ஊரை காமிச்சதை வரைக்கும் இவர் ஊரை கூட காமிக்கல. ஒரு ரெண்டு மீடியா வேணும் காமிச்சிருக்காங்க, ரெண்டு பேட்டி எடுத்திருக்காங்க, அவ்வளவுதான். அந்த அந்த அளவுக்கு அவரை வந்து புறக்கணிச்சிருக்கீங்க. இது என்னோட கேள்வியா இருக்கு. இதுதான் ஆஹ் சமத்துவத்துக்கான சகோதரத்துவக்கான வழியா அப்படின்றத கண்ணாடி பார்க்கக்கூடிய நீங்கள் வந்து கண்டிப்பா கருத்திடுங்க, சொல்லுங்க. ஏன்னா வந்து இப்ப அண்ணன் திரு இவர் சொல்றாருல, ரஞ்சித் சொல்றாருல, வாங்க பேசுவோம், ஒரு ஒரு கருத்து உருவாக்கத்தை பண்ணுவோம் அப்படின்னு. அதே நீங்க வந்து ஜாதி ஒழிப்புன்ற பேர்ல உன் ஜாதிக்காரனுக்கு பட வாய்ப்பு கொடுப்ப, உன் ஜாதிக்காரனுக்கு பாட்டு கொடு கொடுப்ப, உன் ஜாதிக்காரனுக்கு வாழ்த்து சொல்லுவ, உன் ஜாதிக்காரனுக்கு நிதி கொடுப்ப.
ஒரு நீலம் ப்ரொடக்ஷன் மூலமா இதுக்கு பண்றாங்க. அப்ப நீங்க யாரு? இதாச்சும் விட்டுருங்க. இந்த ரெண்டு பேரை போக தமிழ்நாட்டுல இன்னும் வந்து நம்ம பரமக்குடியில ஒரு பரமக்குடியில வந்து சரண் அப்படின்ற ஒரு ஒருத்த ஒரு தம்பி வந்து வெள்ளி பதக்கம் வாங்கியிருக்காரு நானூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்துல. அவரை யாருமே பேசல, ஒரு ஏதோ ரெண்டு மூணு பேர் பேசியிருக்காங்க, அதோட சரி. அதே மாதிரி நெல்லையில எட்வினா ஜெய்சன் அப்படின்ற ஒரு தங்கை, அவங்க வந்து ரெண்டு வெள்ளி பதக்கம் வாங்கியிருக்காங்க. ஏன் இந்த மாதிரி பண்றீங்க? எல்லாத்தையும் ஊக்கப்படுத்துங்க, எல்லாத்தையும் சரிசமம் பண்ணுங்க, ப்ரொமோட் பண்ணுங்க அப்படின்றத நம்மளோட கோரிக்கை. என்னோட கருத்துக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.